அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேக்கி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குறது வந்து சூரிய சக்தியினுடைய சக்தி களத்தை பற்றி பார்க்க போகிறோம். சூரியன் அப்படின்றது நம்மளுடைய பிரபஞ்சத்தில் அறிவியல் பூர்வமாகவோ ஆன்மீகமாகவோ எப்படி பார்த்தா கூட சூரியன் வந்து முதற் பொருளாக பார்க்கப்படுது. அறிவியலில் முதற் பொருளாக ஏன் பார்க்கப்படுதுன்னா, இந்த பூமி உருவானது கோள்கள், அதாவது கோள்களினுடைய குடும்பங்கள், சூரிய குடும்பம், இவையெல்லாம் உருவானது சூரியனிலிருந்து பிரிந்து வந்த ஒரு வாயு கோளத்திலிருந்து தான் எல்லா உலகத்தினுடைய எல்லா பொருள்களும் உருவானதாக வந்து அறிவியல் சொல்லுது. ஆன்மீகத்துலேயும் இந்த சூரியனுக்குன்னு ஒரு தனி ஒரு மரியாதை இருக்குது, ஒரு மந்திரங்கள் இருக்குது. விஸ்வாமித்திரர் அவர்கள் வந்து அண்டவெளியில் இருக்கக்கூடிய ஒரு சில ஓசைகளை வந்து அவர் பார்க்கும் பொழுது இந்த அண்டவெளியில் இருக்கக்கூடிய ஓசைகளில் முக்கியமான ஓசையாக சூரியனுடைய மந்திரம்தான் காயத்ரி மந்திரம் அப்படின்ற உலகத்திலேயே மிக சிறப்பான உயர்வான மந்திரம் காயத்ரி மந்திரம். ஓம் பூர் புவசுவ தஷவி துர்வரேண்யம் பர்ஹோ தேவஸ்ய தீமஹி தியோ யோன பிரசோதயாத் அப்படின்றது இந்த காயத்ரி மந்திரம். இந்த காயத்ரி மந்திரம் ஜெபிக்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு சொன்னால், இந்த மந்திரத்தை ஜெபிப்பவர்கள் காப்பாற்றப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஐதீகத்தில் இருக்குது, யோக நூல்களில் இருக்குது. அதனால் சூரிய மந்திரம் மிக மிக, இந்த காயத்ரி மந்திரம் மிக சிறப்பானது. இது விஸ்வாமித்திரர் தான் வந்து இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினார். மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரத்தில் காயத்ரி மந்திரம் ஒன்று. எந்திரங்களில் சக்தி வாய்ந்தது ஸ்ரீசக்கரம் அப்படின்னா, மந்திரங்களில் சிறந்தது காயத்ரி மந்திரம். நம்ம உலகத்தில் வெற்றியாளர்கள் அப்படின்னு சொன்னால் வெற்றியை கண்டுபிடிக்கிறதுக்கு, வெற்றியை கொண்டாடுறதுக்கு ஒரு சில ரகசியங்களை நாம் கண்டுபிடிச்சாவே நம்ம வந்து இந்த வெற்றியாளரை கண்டுபிடிக்க முடியும். நிறைய முயற்சிகள் செய்து தோற்று போனவங்க கூட இந்த காயத்ரி மந்திரத்தை ஜெபிக்கிறதுனால பலன்கள் நிறைய இருக்குது. அதுக்கு வந்து இது சொல்லிக்கிட்டே போகலாம். காயத்ரி மந்திரத்தில் அவ்வளோ சிறப்பு. ஜெபிப்பவரை காப்பாற்றும் மந்திரம் அப்படின்னு இந்த காயத்ரி மந்திரத்துக்கு பேர். அவ்வளவு அற்புதமானது. சூரியனுக்கு நன்றி சொல்லக்கூடிய மந்திரம். இது இல்லாமல் இந்த சூரியனுக்குரிய மந்திரம் முதல்ல எடுத்த உடனே ஓம் தினகராய பாஸ்கராய ஜோதி ஸ்வரூபாய சூரிய நாராயண தேவாய நமோ நமஹ அப்படின்ற மந்திரம். அப்புறம் ஓம் பாஸ்கராய வித்மகி மகத் விதிகராய தீமகி தன்னு ஆதித்ய பிரசோதயாத் அப்படின்னு மந்திரம். அப்புறம் ஓம் பூர் புவசுவ தஷ்யவி துர்வரேண்யம் பர்ஹோ தேவஸ்ய தீமஹி தியோ யோன பிரசோதயாத்ன்ற காயத்ரி மந்திரம். அப்புறம் சூர்யாயே ஸ்வாஹ சூர்யாயே இதம் நாம பிரஜாபதாயே ஸ்வாஹா பிரஜாபதாயே இதம் நாம இந்த மந்திரம். அப்புறம் நவகிரக காயத்ரி மந்திரம் அப்படின்ட்டு இருக்குது.
ஓம் அஸ்வதாத்மகே சூ ஓம் அஸ்வதாத்மகே பாசஹஸ்தாத்திமிகி தன்னு சூரிய பிரசோதயாத் அப்படின்னு சொல்லிட்டு, அஸ்வம் அப்படின்னா குதிரை. இந்த சூரியன் வந்து வெளியே வர்றது குதிரைகள் பூட்டப்பட்ட ஒரு ரதத்தில் வர்றதா வந்து சொல்லப்படுது. அதனால தான் அஸ்வம் அப்படின்னு பேர். ஓம் அஸ்வதாத்மகி பாசஹஸ்தா தீமிகி தன்னு சூரிய பிரசோதயாத் அப்படின்னு இவைகளெல்லாம் இப்போ சொன்ன மந்திரங்கள் எல்லாமே முதல் மந்திரங்கள், உயர்வான மந்திரங்கள், சிறப்பான மந்திரங்கள். அதனால தான் இது சொல்லப்பட்டது. இது மிக மிக உயர்வான மந்திரங்கள். இதை வந்து யார் ஜபிக்கிறாங்களோ அவர்களுக்கு வந்து ஒரு சில அப்டேட் ஆகும். பிரெயினு, பாடி, நம்முடைய உடல், மனம், பணம் இவைகளெல்லாம் வந்து அப்டேட் ஆகும். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இதை நாம் வந்து உணர்வு பூர்வமாக இந்த மந்திரங்களை வந்து நிறைய ஏற்றணும். அது ஒன்று, நிறைய மந்திரங்களை ஏற்றி அதை வந்து நாம் சிறப்பாக செய்யும் பொழுது அதற்குரிய பலன்கள், தெய்வத்தால் ஆகாதேனும் முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறளே இருக்குது. நம்ம நம்ம வந்து எதை செய்கிறோமோ அதற்குரிய பலன் நிச்சயமாக உண்டு. நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் அந்த கர்மா அப்படின்னு சொல்கிறது நல்ல கர்மா கெட்ட கர்மா அப்படின்றது இருக்கக்கூடிய காரணங்களும் நம்ம எதை செய்கிறோமோ அதுக்குரிய பலன்கள் நிச்சயமாக உண்டு. இந்த தகவல்களும் மிக மிக முக்கியமான தகவல்ன்றதுனால இது இன்றைக்கி பதிவு செய்கிறோம். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பது வேறு அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. வாழ்க வையகம்.